சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தினமும்.
ஆமாம் ஆமாம்.
சரி அதெல்லாம் விட்டு சாப்பிட்டியா நீ?
ம் சாப்பிட்டேன். நல்லா மூணு தோசை மொறு மொறுன்னு சுட்டு தந்தாவ அம்மா. சூப்பராக சாப்பிட்டுட்டேன். வயிறு நல்லா நிறைஞ்சிட்டு. நீ சாப்பிட்டியா?
ஆ அதெல்லாம் சாப்பிட்டேன். இன்னைக்கு அம்மா பூரி செஞ்சிருந்தாவ, தக்காளி தொக்கு வேற வச்சிருந்தாவல, ரெண்டும் எனக்கு பிடிச்சது. நல்லா வெளுத்து கட்டிட்டேன்.
ஐயய்யா தின்னி மாடு.
இது என்னதுடா அநியாயமா போச்சு. நீ நல்லா தோசையை மொறு மொறுன்னு சுட்டு தந்தாவ நல்லா தின்னுட்டேன், வயிறு நிறைஞ்சிட்டுன்னு சொல்லும்போது நீ தின்னி மாடா தெரியல, நான் பூரியும் இதுவும் சாப்பிட்டோன்னே நான் தின்னி மாடா தெரியறனோ உனக்கு?
அடே மெண்டல் பையா, இன்னைக்கு நீ பூரி தின்னங்கிறதுக்காக சொல்லலை நான் தின்னி மாடுன்னு. எப்பவுமே நீ தின்னி மாடு தானே?
உன்னை விடலாம் யாரும் பெரிய தின்னி மாடா இருக்க முடியாதுமா.
எதை வச்சு சொல்லியா நான் தின்னி மாடுன்னு?
நீ தின்னி மாடோ இல்லையோமா, நீ ஒரு நல்ல கிரைண்டர். எந்நேரம் ஃபோன் பேசினாலும் என்ன செஞ்சாலும் வாயில ஏதாவது அரைச்சுக்கிட்டே தான் போட்டு கிடப்ப. நானே ஒன்று பல தடவை கேட்பேன்ல, என்னத்தை தான் திங்கன்னு. திடீர்னு பார்த்தா முறுக்கு திங்கேம்பா, திடீர்னு மிச்சரை திம்பேம்பா, வீட்டில் ஏதாவது பலகாரம் செஞ்சாவா அதை திங்கேங்கா, புது புது பண்டம் பேரு சொல்லியா ஏதாவது தின்னுட்டு தானே கிடக்க. வாய் கம்முனே இருக்க மாட்டேங்குது, நல்லா அரைச்சிட்டே கிடக்கு. நீ கிரைண்டர் தானே?
ஏல, அப்போ ஒவ்வொரு தடவை என்கிட்ட ஃபோன் பேசும்போதும் நான் என்ன சொல்லியேன்னு கவனிச்சதை விட நான் என்ன திங்கன்னு தான் நல்லா கவனிச்சிருக்க. பாத்தியா, கல் ஆளு தான். நேரம் கிடைக்கும் போது அப்படியே நேக்கா சொல்லிட்ட பாத்தியா?
<laughs> ஆமா, இப்ப நீ நல்லா பேசிட்டு இருக்க. அப்ப வாய்ப்பு கிடைக்கும் போது இதெல்லாம் சொல்லிடணும். பிறகு நான் என்னைக்காவது சும்மா தான் விளையாட்டுக்கு சொல்லுவேன், அன்னைக்கு நீ கோவப்பட்டு கத்து கத்துன்னு கத்துவா. எதுக்கு வம்பு?
போல விஜய், என்னை நல்லா இன்னைக்கு கண்ணு வச்சுட்டா. இனி எனக்கு இந்த மாதிரி எதுவும் திங்கவே தோணாது. நான் முதல்ல போய் சுற்றி போடணும். நான் திங்கதை யாரும் கண்ணு வைக்கக்கூடாதுன்னு சுற்றி போட்டால் தான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கேன்.
<laughs> அடி மாடு, அப்ப கூட நான் திங்கிறத குறைச்சுக்கிறேன்னு உன் வாயிலிருந்து வருதா பாரு. பிறவும் எப்படி திங்கலாம், கண்ணு வச்சுட்டானே எதுவும் ஆயிருமோன்னு சுத்தி போட்டுட்டு திங்கேன்னு என்கிட்டயே சொல்லியா. நல்ல ஆளுதான் போ. ஆ, நாளையில இருந்து வேற ஏதாவது பார்ட் டைமுக்கு வேலை கிடைக்குதான்னு கேட்டு பாக்கேன், அதையும் செய்யறேன்.
பார்ட் டைமுக்கு வேலைக்கு போப் போறியா? ஏன் இப்போ போயிட்டு இருந்த வேலை என்னாச்சு உனக்கு?
அது நல்லா தான் போயிட்டு இருக்கு. நீ நல்லா சாப்பிடியா, உனக்கு தின்பண்டம் நிறைய வாங்கி தரணும்ல, அதுக்கே நான் தனியா உழைக்கணும்ல, அதான்.
பாத்தியா பாத்தியா, என்னையே கிண்டல் பண்ணியா?
சும்மாதான் சும்மாதான். நல்லா எவ்வளோ வேணுமோ உன் விருப்பப்படி சாப்பிடுன்னு நான் வாங்கி தரேன்.
ஆ வெரி குட். இதுதான் கீர்த்தியோட ஆளுக்கு அழகுங்கிறது.
அது சரி சரி சரி, நான் நியூ இயர் அன்னைக்கு பெரியம்மா வீட்டுக்கு தான் வருவேன். அடுத்த நாளும் அங்கே தான் இருந்துட்டு கிளம்புவேன். என்ன இதன்யா இருக்கால்ல, அவளுக்கு பிறந்த நாள் ரெண்டாம் தேதி. அதான் ஃபர்ஸ்ட் எல்லாரும் குடும்பத்தோட வர மாதிரி தான் இருந்து, பிறகு ஒரு விசேஷம் அப்பா வீட்டு சைடில் வேற வந்துட்டா, அங்கே எல்லாரும் போகலன்னா அப்புறம் தப்பா எடுத்துக்குவாவேன்னு சொல்லி அம்மா எங்க ரெண்டு பேர்த்தையும் வேணா நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டாவ. அதனால நானும் என் தம்பியும் ஒரு நாள் முந்தியே வருவோம். நியூ இயர்க்கு அங்கேயே இருந்துட்டு பிறகு அடுத்த நாள் கேக் வெட்டிட்டு கிளம்பலான்னு இருக்கோம். அம்மாவும் அப்பாவும் வரமாட்டாவ, அங்கே போயிடுவாவ.
ஏய் பாரா, சூப்பர் சூப்பர். இதனுக்கு பர்த்டேவா? அப்போ எப்படியும் பெரிய பொண்ணாத்த எங்களையும் கூப்பிடுவாவ. நானும் வரேன்.
நீ இல்லாம ஃபங்க்ஷன் எப்படி? குழந்தைக்கு நீ தானே சித்தி.
<laughs> ஆமாம், நான் தான் சித்தி.
இவ யார்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கா?
பிறந்த நாள் அன்னைக்கு எப்படியும் வருவா. நியூ இயர் அன்னைக்கு
நியூ இயருக்கு சரி பார்ப்போம், ஏதாவது ட்ரை பண்ணியே.
ட்ரை எல்லாம் இல்லை மேடம், வந்து பாக்குறீங்க.
சரிங்க சார், உத்தரவு கொடுத்துட்டீங்கல்ல, பார்த்துக்கிடலாம்.
சாரா ஏதோ பையன்கிட்ட பேசியா போல.
சரி சரி, எனக்கு வேலை கிடக்குன்னா பிறவு கூப்பிடு என்ன.
ஆ சரி சரி, வைக்கேன். டாட்டா. <laughs> மென்டல். அடக்கடவுளே, ஸ்வேதா எப்போ வந்து நின்னான்னு தெரியலையே. நம்ம பேசினதெல்லாம் கேட்டிருப்பலோ.
ஏப யார்கிட்ட போன் பேசியா நீ?
ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசினேன். ஏன் உனக்கு என்ன?
ஏப பொய் சொல்லாத, நான் வந்தப்ப ஏதோ சார் உத்தரவு போட்டீங்கல்ல அப்படின்னு.
இவ இப்போ தான் வந்தா போல் இருக்கு. ஏதாவது சமாளிச்சிட வேண்டிதான். உன் ஓட்ட காதில் அந்த மாதிரி விழுந்துருந்தா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. என்ன, நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன்.
நீ பொய் சொல்லியான்னு மட்டும் தெரியுது. எதையோ என்கிட்ட இருந்து நல்லா மறைக்க. ஒரு நாள் நல்லா மாட்டுவ பாரான். அன்னைக்கு அம்மா கிட்ட உனக்கு இருக்கு, இன்னைக்கு நீ நல்லா ஆடு என்ன.
எவ ஒன்றுமே தெரியாமல் லூசு மாதிரி பேசிகிட்டு கிடக்காத, அப்புறம் அடி வாங்கி செத்துருவா. ஆமா
பாப்போம் பாப்போம், நீ என்னமோ பண்ணியான்னு மட்டும் தெரியுது. யாரு கடைசியில் அம்மாட்ட அடி வாங்கி சாவறான்னு பாப்போம் என்ன.
சில்லாட்ட தங்கச்சின்னு வந்து பிறந்துட்டு என் உயிரை வாங்குது.
அக்கான அக்கா நல்ல சொக்கா எப்படி வந்து இருக்கா பாரு நமக்குன்னு.
எக்கோ அந்த இந்தாலும் இந்த வருஷமே முடிய போகுது பாத்தியலா? ஆமாட்டி பெரிய பொண்ணு, என்ன வேகமான ஆளெல்லாம் ஓடுது பாரான். இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த மாதிரி இருந்து அதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போகுது.
அட ஆமாக்கா, பாத்தியலா?
வனிதாக்கோ, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
ஆ கேளுட்டி.
இல்லைக்கா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் உருப்படியாக செஞ்ச விஷயம்னு ஏதாவது இருக்கும்ல, அப்படி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கக்கா கேட்போம். அதுக்குன்னு நான் திருடி தின்னது ஓசியில் உடம்ப வளர்த்ததுன்னுலாம் சொல்லக்கூடாது. என்ன, உருப்படியாக செஞ்ச விஷயத்த மட்டும் சொல்லுங்கள்.
ஏக்கா எதுக்குக்கா இப்படி முறைக்கியே? பார்க்கவே பயமாக இருக்குக்கா.
ஆமாம், அந்த ஆளை நான் முறைச்சி பார்த்தோன்னா பயந்து நடுங்கிருவா. அந்த மாதிரி தான் நடிப்பை போடுவா இவ. உருப்படியானதுன்னு நான் ஏதாவது செஞ்சனோ இல்லையோமா, உருப்படி இல்லைன்னா உங்க கூட சேர்ந்து இப்படி சுற்றியது தான். இப்படி சுற்றியனால தான் நான் இன்னும் இப்படியே கிடக்கேன்.
ஏங்க்கா எங்கள் கூட சேராமல் இருந்திருந்தா இந்நேரம் ஜனாதிபதி ஆயிருப்பீங்களோ?
ஏட்டி அடி வாங்கிட்டு பேராதாம்மா.
ஐயா போங்கக்கா. சரசக்கா நீங்கள் சொல்லுங்கள், இந்த வருஷத்தில் உருப்படியாக செஞ்ச விஷயம்னா நீங்கள் என்னது அப்படி செஞ்சீங்கன்னு? ஐயா எனக்கு அப்படியெல்லாம் சொல்ல தெரியாது டி. தினமும் அன்னாடம் இருக்க வேலையை செய்வேன், வீட்டு வேலையை பார்த்துக்கிடுவேன். வேற என்ன பெருசாக நான் செய்ய போகிறேன்? ஆமாம், வீட்டில் தினமும் அன்னாட வேலையை பார்க்கவே நமக்கு சரியா இருக்குது. என்ன அதுவும் ஒரு உருப்படியான காரியம்தான்க்கா.
அதுவும் மாமியார் தானட்டி சொல்லணும். அவிய தான் தினமும் வீட்டில் வேலை பார்க்காவ. நீ என்ன வேலை பார்க்க? ஊர் சவாரிட்டு தான் தெரியா.
ஆமாம், நான் ஊர் சோவாரிட்டு திரியேன். நீங்கள் அப்படியே கலெக்டர்லா கலெக்டர் ஆஃபீஸில் போய் வேலை பார்க்கியே. நீங்களும் என் கூட தானக்கா சேர்ந்து சோவாரியே. ஐயய்யய்யய்யய்யே, வீட்டுக்கு போனாதான் என் மகனும் மகளும் என் நேரம் பார்த்தாலும் சண்டை போட்டே சாவுறாவன்னு நினச்சேன். இங்கே உங்களுக்குள்ளேயும் சண்டையாக தான் புகையுது. எப்போதான் டி நல்லா இருப்பியே? என் நேரம் பார்த்தாலும் புசு புசுன்னு உனக்கும் அவளுக்கும் சண்டையாக வந்துட்டு தான் கிடக்கு. நான் கம்முன்னு தான்க்கா இருப்பேன் எப்பவும். இந்த ஒத்த ரோசா தான் எப்போ பார்த்தாலும் வம்பு இழுக்கிற மாதிரியே பேசும் பார்த்துக்கிடுங்க, நமக்கு கடுப்பாக வரும்.
ஆமாம், நம்ம பேசினா இவளுக்கு கடுப்பா வரும். இவ பேசினா அந்த ஆளு நமக்கு குளுந்துலாம் கிடக்கும்.
ஆமாம், எத்தனை பேர் சொல்கிறவ தெரியுமா? பெரிய பொண்ணு இருக்க இடம் தான் நல்லா கலகலகலன்னு இருக்குது, பெரிய பொண்ணு இருந்தாலே ஒரே சிரிப்பாக தான் இருக்குன்னு எத்தனை பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன் தெரியுமா?
என்னையும் தான் அப்படிலாம் சொல்லுவாவ என்ன?
ஏக்கா உங்களையும் சொல்லுவாவ, சொல்ல மாட்டாவன்னு நான் சொல்லலை. உங்களை எப்படி தெரியுமா சொல்லுவாவ? ஐயோ வனிதா இருக்க இடம் விளங்கவே விளங்காது, வனிதா இருக்க இடம் ஒரே சண்டையும் சச்சரவுமாக தான் கிடக்குன்னு சொல்லுவாவ.
எவாட்டி அப்படி சொன்னது? எவா சொன்னான்னு என்கிட்ட சொல்லு. வாயரண்டி கிழிச்சு புடியே.
ஊரே அப்படிதான்க்கா சொல்லுது.
ஏம்மா ஊர் சொல்லுதோ இல்லையோ நீ முத சொல்லுவம்மா.
ஏம்மா தயவு செஞ்சு கம்முன்னு இருங்கட்டி.
நான் கம்முன்னு தான்க்கா இருக்கணும்னு நினைக்க இந்த நெட்ட மாடு தான் ஏதாவது சொல்லிட்டே கிடக்கா பாத்தியலா. நீங்களும் தானக்கா இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருந்தியே, என்னெல்லாம் சொல்லியா பாருங்க என்ன.
ஏட்டி பெரிய பொண்ணு நீ தான் செத்த அமைதியா இரான், என் நேரம் பார்த்தாலும் அவட்டையே வம்பிழுத்துட்டு கிடக்கா நீயும். ஏக்கா நான் உண்மையை தானக்கா சொன்னேன், பொய்யா சொன்னேன்? எனக்கெல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் பாட்டி சொல்லிகிட்டே இருப்பாவ தெரியுமா, உண்மையை மட்டும்தான் பேசணும்னு. இப்போ வரைக்கும் நான் அப்படி தானக்கா இருக்கேன்.
ஆமா, இவ பாட்டி சொல்லியது எல்லாத்தையும் தட்டாம கேட்டுருவா.
ஆ எங்கள் பாட்டி சொல்லியதை நான் கேட்கேன், உங்களுக்கு என்ன இதில் கஷ்டமாக இருக்குது? நீங்களும் வேணால் உங்கள் பாட்டி சொல்லியதை கேளுங்க. அட கடவுளே, இது சரிப்பட்டு வராது போல் இருக்கு. நான் செத்த நேரம் உங்ககிட்ட உட்காந்து கதை விட்டுட்டு போகலான்னு வந்தா நீங்களும் மாற்றி மாற்றி சண்டை போட்டு தான் கிடக்கிய. நான் ஆடுகளை பற்றிட்டு வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் சண்டை போட்டுட்டு என்ன நீயும் போங்க.
ஐயே நீங்க இருங்கக்கா, அது ஒரு சில்லாட்டை. அவ எப்பயும் அப்படித்தானே பண்ணிட்டு கிடப்பா.
அட உட்காருங்க சரசக்கா, பிறவு போகலாம். ஏட்டி சண்டை போடாமல் கிடங்க என்ன. ராணியும் காணல பரமேசியும் காணல, ரெண்டு பேரும் எந்தால போனாவ?
பரமேசு ஒரு நாலஞ்சு நாள் முந்தையவே அம்மா வீட்டுக்கு போனாக்கா. புள்ள அங்கே கிடக்கல்ல, அவளுக்கு லீவுன்னொன்னே அங்கே போய் இருந்துட்டு சரி ரெண்டு நாள் கூட்டி இங்கே கொண்டு வந்து வச்சுக்கிடலான்னு கூட்டிகிட்டு வந்திருக்கா. அதான் அந்த அண்ணங்கிட்ட காலையிலேயே லீவ் போட சொல்லி மூணு பேரும் வெளியே போவோம்னு சொல்லி எங்கேயோ கிளம்பிட்டு இருந்தாவ. நான் அந்தால காலையில் அங்கே நின்றுட்டு இருந்தேன்னா பைக்கில் போனால் எங்கே போனாலும் தெரியாது, பாய் மட்டும் சொல்லிட்டு போனான். அப்படியாம்மா, சரி சரி. அவள் அழகா பிள்ளைய இங்கேயே படிக்க வைக்கலாம் பார்த்தியா? ஊருக்கு போய் அம்மா வீட்டில் படிக்க வைக்கணும், பிள்ளைய பிரிஞ்சு தான் கிடக்கா. கஷ்டமாக தானே இருக்கும் அப்படி இருக்க.
ஆமாக்கா, நான் கூட இடையில ஒரு நாள் கேட்டேன் பார்த்துக்கிடுங்க. அதுக்கு அவன் என்ன சொன்னான்னா, அவன் தம்பி ஒருத்தன் இருக்கான்ல, கல்யாணம் முடியாமல் இருக்கான். அதனால அவங்க அம்மாவும் தம்பியும் மட்டும்தானே இருக்காவே. ஆரம்பத்தில் இவன் அங்கே தானே பள்ளிக்கூடம் சேர்த்தா, அதனால இந்த ஒரு ஒரு வருஷம் மட்டும் படிக்கட்டு, ஏன்னா பிறவு தம்பிக்கு கல்யாணம் ஆயிரும், தம்பி பொண்டாட்டி வந்துடுவா, அப்போ அவ இவ பிள்ளைய பார்த்துக்கிட மாட்டா. அதனால இந்த ஒரு வருஷம் மட்டும் இருந்துட்டு அடுத்த வருஷம் பிள்ளையும் இங்கேயே சேர்த்தரணும். படித்தோடனே பிள்ளையும் அங்கே அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தான் இருக்கும் போல். அதனால அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் அவ அங்கேயே படிச்சுக்கிட்டு மேல் படிப்புக்கு இங்கே நம்ம ஊரில் சேர்த்துக்கிடலான்னு இருக்கா போல்.
ஓ அப்படியா? அப்போ அடுத்த வருஷம்லாம் பிள்ளை இங்கே தான் படிக்க வைக்கணும்னு சொன்னாலோ?
ஆமாக்கா.
அப்போ ராணி தோட்டத்து வேலைக்கு போயிருப்பாளோ, அதான் காணலைன்னு நினைக்கேன். அப்படியா தான் இருக்கும்னு நினைக்கேன்க்கா. அது எதுவும் சரியாக தெரியல. தோட்டத்து வெளில எங்கேயும் இருக்காவளா இல்லை வெளியே எங்கேயும் போயிருக்காவளான்னு தெரியல. சரி சரிம்மா.
காலையிலேருந்து ஒரு வேலையும் செய்யலை. ஒரு நாலு இடத்துக்கு போய் அங்கங்கே உட்காந்து கதை தான் பேசிட்டு வந்தேன். அதுக்கே உடம்பு கை கால்லாம் என்ன வலி வலிக்கு. மணி என்ன ஆறே காலாயிட்டு. இப்போ ஒரு காப்பி குடிச்சிட்டு அந்த ஆளை உறங்கணும்னு வையேன், நல்லா இருக்கும். இனி ராத்திரிக்கு அவியலுக்கு ஃபோன் போட்டு ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். வாங்கிட்டு வந்தால் அதை சாப்பிட்டுட்டு திரும்ப உறங்குவோம். ஏ நிவேதா, ஏட்டி நிவேதா, எங்கே போனால் காதும் கேட்க மாட்டேக்கு இவளுக்கு. எம்மா உங்கள் பெறத்தால தான் நிற்கேன். இங்கேயா இருக்கா? பால் வாங்கிட்டு வந்தியா? ஆமாம்மா, செத்த நேரத்துக்கு முன்னாடி ராணியத்தை வீட்டில் போய் வாங்கிட்டு வந்தேன். ஏம்மா நீங்கள் பால் காசு கொடுக்காம இருக்கியலாம். நாளையிலேருந்து பால் காசு கொடுத்தாதான் பால் தருவாவலாம், இல்லைன்னா வேற இடத்துல வாங்கிக்க சொன்னாவ. அப்படியா சொன்னாவ இந்த அக்கா? நான் பேசிக்கிட்டே. ஆ ஆட்டுமா. சரி மக்களே, நீ போய் அம்மைக்கு ஒரு டம்ளர் காபி மட்டும் போட்டுட்டு வாம்மா. அம்மைக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு பார்த்துக்க. ஏம்மா நான் சின்ன பிள்ளை இல்லாமா, எனக்கு அடுப்பே எட்ட மண்டக்கு, நீங்களே போட்டு தாங்கம்மா, எனக்கும் பசிக்கு. ஏட்டி அதான் கீழே ஒரு பலகை கிடக்கல, அந்த பலகையை போட்டு எக்கி நின்று வேலை செய்யி. ஒரு டம்ளர் காஃபி கூட அம்மைக்கு போட்டு தர மாட்டியா நீ? ஏம்மா இவ்வளோ நேரம் நீங்கள் வீட்டிலே கிடையாது, நான் தான் வீட்டை தூத்து பெருக்கியிருக்கேன், பாத்திரம்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டு போனியல்ல, அதெல்லாம் கழுவி எடுத்து வச்சிருக்கேம்மா. எனக்கும் டயர்டாக இருக்குமா, காப்பி மட்டும் நீங்களே வச்சு தாங்களாம். வேலை செய்யணும்னு அவ்வளோ கஷ்டமாக இருக்கு உனக்கு என்ன? அப்படியே சமட்டுன்னு வெயி, ஒழுங்கா ஓடி போய் அந்த பலகையை தூக்கி போட்டு எனக்கு காப்பி இப்போ வச்சுட்டு வாரா என்ன?
சரி, ஏன் தான் நம்ம அம்மா மட்டும் இப்படியே இருக்காவளோ. ம் ஆ நிவேதா எப்படியும் காப்பி போட்டுட்டு வந்து தருவா. அதை குடிச்சிட்டு அந்த ஆள் அந்த மனுஷனுக்கு ஒரு போனை போட்டு காலையிலேருந்து வேலை செஞ்சு குறுக்கெலும்பெல்லாம் நொடிஞ்சிட்டு அதனால கடையில் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட வேண்டியதான். அடா கடவுளே, இந்த மனுஷன் என்ன திடீர்னு வந்து நிற்காரு? இந்த பிள்ளை வேற நடந்ததெல்லாம் சொல்லுவாளே. ஆ வாங்க, வேலை முடிஞ்சிட்டு இன்னைக்கு.
ஆமா வனிதா, இன்னைக்கு நேரத்தோட வேலை முடிஞ்சிட்டு பத்துக்காக தான் வந்துட்டேன். பிள்ளை எங்க? மக்களே, நிவேதாமா எங்க இருக்க?
அப்பா நேரத்தோடி வந்துட்டியலா?
ஆமா மக்களே வந்துட்டேன். அடுப்பங்கரையில இருந்து வாரா, என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க?
காப்பி போட போனேன்ப்பா.
காப்பி போட போனியா? அடுப்பங்கரைக்கு உனக்கு அடுப்பே எட்டாது, உன்னை யார் காப்பி போட சொன்னா?
அம்மா தான் சொன்னாவப்பா. பால் ராணியத்தை வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தேனா, ராணியத்தை அம்மா பால் காசே கொடுக்கல ரொம்ப நாளா, அவள் இனிமேல் கொடுத்தாதான் பால் கொடுப்பேன்னு உங்கள் அம்மாட்ட போய் சொல்லுன்னு சொன்னாவ. நானும் வந்து அம்மாட்ட சொன்னேன். அம்மா நான் பார்த்துக்கிடியேன், இப்போ இருக்க பாலை கொண்டு போய் காப்பி போடுன்னாவ. நான் எனக்கு தான் எட்டாது இல்லைம்மா அப்படின்னு சொன்னதுக்கு பலகையை போட்டு காப்பி போட்டு தா, ஒரு டம்ளர் கொண்டு வான்னு சொன்னாவ. அதான் நான் போய் அங்கே காப்பி போடுறதுக்கு போனேன். ஐயையே, அட கிறுக்கி, கேட்டால் காப்பி போடுறதை மட்டும்தான் சொல்லுவான்னு நினச்சா பால் காசு ரொம்ப நாளாக கொடுக்கலங்கிறதையும் சொல்லிட்டாளே. நம்ம வேற பால் காசு பால் காசுன்னு வாங்கி செலவு பண்ணிட்டோம். இனி இந்த மனுஷன் மாதத்துக்கு நான் கொடுத்த காசு எங்கன்னு கேட்பாரே.
என்ன வனிதா இது, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? பிள்ளைக்கு இன்னும் அடுப்பே எட்டாது, அவளை போய் அடுப்பங்கரையில காப்பி போடுன்னு சொல்லியிருக்கா. ஆ, பழையில நின்று இரடி இரடி கீழே விழுந்துட்டான்னா என்ன செய்வா? அது மட்டும் இல்லாம பால் காசு கொடுக்கலங்க அவ ராணியக்கா. நீ என்கிட்ட மாசம் ஆனா பால் காசுலாம் வாங்குற, அதெல்லாம் என்ன செய்யறா நீ?
அது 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 வந்துங்க, பாலுக்கு ரூபா கொடுக்கக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் இல்லை. உங்கள் மவ அப்பப்போ ஏதாவது கேட்பாளா, ஒவ்வொரு நேரமும் உங்ககிட்ட வந்து அது இதுன்னு கேட்க ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. அதனால தான் நான் அந்த ரூபாயிலிருந்து வாங்கி கொடுத்துட்டேன்.
பொய் பேசிட்டு தெரியாத. புள்ள என்ன வேணும்னாலும் இந்நாள் வரைக்கும் உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டா. என்கிட்ட தான் வந்து அப்பா எனக்கு இன்னது வாங்கி தாங்கன்னு கேட்டிருக்கா. உன்கிட்ட ஒரு நாளும் கேட்டு நான் பார்த்ததே கிடையாது. வேற எப்படி நீ வாங்கி தந்திருப்ப? எல்லாம் உன் வயித்துக்கு தீனி வாங்கி போட்டிருக்க அதானே?
மஃப்ளர் தலையும் கண்டுபிடிச்சிட்டானே. என்ன போய் இப்படி தப்பாக நினச்சி பேசுறியே? நான் அப்படிலாம் ஒன்றும் பண்ண கிடையாது. என்ன
அரைஞ்சனா காது அத்துட்டு போயிரும். என்ன நினைச்சிட்டு இருக்கா நீ? மாசம் மாசம் இப்படி என்கிட்ட ரூபா வாங்கி இப்படி தின்ன அழிச்சுக்கிட்டு இருக்கா.
அரை வீரா? ஆ நல்ல சௌரியம். இத்தனை வருஷமா உமக்கு பொண்டாட்டியாக இருந்திருக்கேன், என்னைக்கு நீ ரூபா தந்தா எனக்கு இந்தா வச்சுக்க செலவுக்கு வேணுமான்னு என்னைக்கு நீ கொடுத்தா?
ஏட்டி நீ கேட்கும் போதெல்லாம் காசை அள்ளி கொடுத்துட்டு தானே இருக்கேன்.
ஆ நான் கேட்டால் தானே தரேன், கேட்காதப்ப என்னைக்காவது தந்திருக்கியா?
மெண்டலாட்டி நீ கேட்டால் தானே தர முடியும், கேட்காம எப்படி தர முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எப்பவும் கேட்டால் தானே காசு தாரா. மாதம் மாதம் இந்தான்னு தனியாக ரூபா ஏதாவது எனக்கு தந்தியோ?
ஓ, வீட்டுக்கு எல்லாம் வாங்கி போடியது போக உனக்கு துணிமணி எல்லாம் வாங்கி தந்தது போக நான் உனக்கு தனியா ரூபா தரணுமோ?
ஆமாம், வருஷக்கணக்காக உங்ககிட்ட பொண்டாட்டியே வேலை செய்கிறேன்ல, என்னைக்கு எனக்கு சம்பளம் தந்தா? இனிமேல் மாதம் ஆனா எனக்கு பத்தாயிரம் சம்பளம் தந்துடணும் என்ன?
ஓஹோ, பத்தாயிரம் தானே சம்பளம்? இந்தா தாரேன். நிவேதா, அந்த கம்பை கொஞ்சம் பிறத்தால இருக்கிறது எடு பாப்போம்.
ஐயே, என் கம்பெடுத்து அடிச்சு விடுவான் போல, ஒரே ஓட்டமாக ஓடிட வேண்டிதான்.
நில்லுட்டி, சம்பளத்தை வாங்கிட்டு போ.
நான் அடுத்த மாசத்துல இருந்து சம்பளம் வாங்கிக்கிடியேன், இப்போ எனக்கு வேண்டாம். நீங்கள் இதை கேட்க வரல, வேற ஒரு விஷயம் தான் சொல்ல வந்தீங்கன்னு எனக்கும் தெரியும். ம் பல தடவை நீங்களும் சொல்ல ட்ரை பண்ணுறிய, ஆனால் சொல்ல மாட்டேங்கிறிய. என்னைக்கு தான் நீங்களும் என்கிட்ட சொல்கிறீங்கன்னு நானும் பார்க்கேன். சீக்கிரம் சொல்லுங்க, ரொம்ப லேட் பண்ணாதியே என்ன? போயிட்டு வரேன்.
அன்னைக்கு நடந்ததெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவளுக்கும் என்னை பிடிச்சிருக்கு. ஆனால் நானே சொல்லணும்னு ஆசைப்படுறா. நமக்கு தான் அவளை பார்த்தாலே கை கால்லாம் உதறிடுது. எப்படி சொல்ல, எங்கே வச்சு சொல்லுன்னு வேற தெரியலையே. காலேஜ் தொடங்கினதும் காலேஜில் வச்சு சொல்லுவோமா? வேண்டாம் வேண்டாம், நம்ம தினமும் காலேஜ் போயிட்டு தான் இருக்கோம். அங்கே வச்சு சொன்னால் அவளுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக ஃபீல் ஆகாதே. ஒரு நல்ல இடத்துல நல்ல சூழ்நிலையில் சொல்லணும். அப்போ தான் அது ஒரு மெமரபுளாக நல்லாயிருக்கும். ஆனால் என்ன பண்ணன்னு தான் இந்த மூளைக்கு யோசனையே வரமாட்டேக்கு. தினேசு, தினேசு, இல்லை தினேசு, காது கேக்குவா இவனுக்கு? என்ன சத்தமே இல்லாம கிடக்கான். ஏழை என்ன இப்ப என்ன கூப்பிட்டியோ? சரியா போச்சுல, எவ்வளோ நேரமா உன்னை கூப்பிட்டுட்டே கிடக்கேன், காது கேக்குவா இல்லையா? அப்படி என்னத்துல யோசிச்சுட்டு இருக்க தீவிரமா? அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. சரி, எதுக்கு கூப்பிட்ட அதை சொல்லு. நான் நாளைக்கு பெரியம்மா வீட்டுக்கு போறேன். நீ வாரியா இல்ல தனியா அது பிறகு வாரியா? பெரியம்மா வீட்டுக்கு போறியா? எதுக்கு? எனக்கு இருக்கா இதன்யாக்கு வர ரெண்டாம் தேதி பிறந்த நாள். அம்மா நம்ம கூட வரமாட்டாவ. அம்மையும் அப்பாவும் அப்பா வீட்டு சைடில் யாரோ ஒரு தூரத்து சொந்தக்காரவியலாம், அவிய வீட்டில் ஏதோ விசேஷம்னு சொல்லி அங்கே போறாவ. சரி, அப்போ கேக் வெட்ட யாரும் போகலன்னா பெரியம்மா நம்மளை தப்பா எதுவும் நினச்சிக்குவாவல்ல. அதனால அம்மா நீங்கள் ரெண்டு பேரையும் யாராவது போயிட்டு வாங்கன்னு சொன்னாவ. நான் தான் சரி ஒருத்தர் போனால் ஒருத்தர் வீட்டில் தனியாக தானே இருக்கணும்னு ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிடுவோன்னு நினைக்கேன். பிறந்த நாள் ரெண்டாம் தேதி தான். எனக்கு தெரிஞ்ச பயலுவெல்லாம் நம்ம ஊர் சைடு நிறைய பேர் இருக்கானுவல்ல. அதான் வருஷம் வருஷம் நம்ம ஊரில் தானே நியூ இயர் கொண்டாடுறோம். அதனால இந்த வருஷம் ரெண்டு பேரும் முன்னாடி நாளே போயிட்டோம்னா நான் பயலுவலோட நியூ இயர் கொண்டாடிடுவேன். அடுத்த நாள் பிறந்த நாளையும் முடிச்சுட்டு அப்புறம் அப்படியே நம்ம ஊருக்கு வந்துடலாம். அதான் நான் நாளைக்கு கிளம்பியேன். நீ என் கூட வரதா இருந்தா வா, இல்லை தனியாக வாரதுனாலும் வா, அதான் சொல்லியேன்.
ஆ கரெக்டு. நியூ இயருக்கு இப்போ நம்ம ஊரில் இருந்தோன்னு வையா, நியூ இயர் அன்னைக்கே நம்ம ப்ரப்போஸ் பண்ணிடலாம். அது இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். புது வருஷம் தொடங்க போது ஒரு மகிழ்ச்சியோட ஆரம்பிச்சிடலாம். Super super. எல்லாம் என்ன நீயே தனியாக பேசிட்டு இருக்கா? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாளைக்கு எத்தனை மணி போல் கிளம்புவா? சாயந்தரம் ஆறு மணி போல் தான் கிளம்புவேன். அப்போ தான் ராத்திரிக்கு கேக்கெல்லாம் வெட்டி நியூ இயர் நைட்டு செலிப்ரேட் பண்ண முடியும் பயலுகளோட. அப்போ சரிண்ணே, என்னையும் உன் கூடயே கூட்டிகிட்டு போ, நானும் வாரேன். ஆ சரில.